கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேதவசனம் என்னவென்றால், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. முதலாம் கற்பனை என்னவென்று பார்த்தோமானால், உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இன்றைக்கி அநேக காலகட்டங்கள் நெருக்கமான அவசரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுகிறோமா? அதல்லவா முதலாம் கற்பனையாயிருக்கிறது. அப்போ நம்ம எவ்வளவு தேவனிடத்திலே அண்டி கொண்டிருந்தாலும் தேவனின் கற்பனைகளை கை கொண்டால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் இந்த முதலாம் கற்பனையை நாம் கை கொள்ளுகிறோமா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் இடறுகிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, முதிர் வயதிலே நாம் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணாமல் போய்விட்டோமானால் நம்முடைய முதிர் வயதிலும் நாம் அவைகளை சந்திக்க வேண்டிய காலகட்டத்திற்கு கர்த்தர் கொண்டு நிறுத்தி விடுவார். அதாவது முதலாவது அந்த கற்பனையை கை கொண்டாதான் தேவனை நீ பிரியப்படுத்த முடியும். நீ தேவனை பிரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி கற்பனையை கை கொள்ளாமல் இருந்தோமானால் நீ எதை செய்தும் பிரயோஜனம் இல்லை. அவர் அதில் தான் பிரியப்படுகிறார் தவிர நாம் கொடுக்கிற காணிக்கையோ இல்லை அனுதினமும் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறதுனாலேயோ இல்லை அந்த ஆலயத்திற்கு நேரப்பட ஓடுகிறதுனாலேயோ மாத்திரம் அல்ல, அவைகளும் செய்யப்பட வேண்டும். அதற்கு முன்பாக கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த நியமத்தை நாம் கை கொண்டோமானால் ஆசீர்வாதம்.
தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுகிறதுனால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்று பார்த்தோமானால், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்வு நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அப்போ நன்மை உண்டாக வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு நன்மை உண்டாக வேண்டும். பூமியிலே நீ வாழ்கிற அந்த நாள் வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டுமானால் நீ தாய் தகப்பனை கனம் பண்ணுவோம். நாம் தாய் தகப்பனையும் கனம் பண்ணாவிட்டால் நம் வாழ்விலே நன்மை உண்டாயிருக்காது. இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே நீடித்து வாழ முடியாது. சஞ்சலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான் நீ வாழ முடியும். காரணம், பெற்றோர்களை நீ கண்ணீர் வடித்தையானால், பெற்றோர்களுடைய இருதயத்தை நீ உடைத்தேயானால், பெற்றோர்களை வேதனைப்படுத்தினேயானால் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாயிருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம அநேக நேரம் ஓடுறோம், நான் ஜெபம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு நன்மை ஒன்றும் நடக்கலைன்னு கண்ணீர் வடிக்கிறோமே. ஆனால் நாம் சரியாக கர்த்தரை பின்பற்றுகிறோமோ? நீ கர்த்தரை சரியாக பின்பற்றுகிறாயானால் உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாய். நீ உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணாதபடி, அவர்களிடத்தில் பேசாதபடி, அவர்களை தூரப்படுத்தி ஒதுக்கி எவ்வளவோ காரியங்கள் இந்த நாட்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக முதியோர் இல்லங்களிலே போய் பார்த்தோமானால் அவர்கள் வடிக்கிற அந்த கண்ணீர் ஒருவேளை உண்மைதான். முதியோர் இல்லத்தில் கூட அநேகர் சந்தோஷமாக இருக்கிறார்கள். வேறு வேறு இடங்கள்லேருந்து வந்திருந்தாலும் அங்கே ஒரு ஐக்கியம் உண்டாகி ஒரு நண்பர்களாய் உற்றார் உறவினர்களாய் மாறிவிடுகிறார்கள். ஆயினும் நம்முடைய இரத்த சம்பந்தமாகிய தன் பிள்ளைகள் வந்து பார்க்க மாட்டார்களா என்ற ஏக்கம் அவர்களுக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளோதான் சந்தோஷம் இருந்தாலும் ஒரு இடத்துல அவர்கள் பெற்ற பிள்ளைகளை எண்ணும் பொழுது உடைந்து போய் விடுவார்கள். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி நம்ம பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வருவோம், நாளைக்கு நமக்கும் அதுதான். இன்றைக்கி நம்ம சூழ்நிலைகளை பார்க்குறோம், எப்படி அவங்க கூட நம்ம வாழ முடியும்? அவர்கள் நம்மை திட்டுறாங்க, கடிந்து கொள்ளுகிறாங்க, அவங்க எந்த காரியத்தையும் நமக்கு நலமானதை செய்யலைன்னு நினைக்கிறோம்.
ஆனால் அவர்கள் நலமானவைகளை தான் செய்கிறார்கள் என்பதை உணரும் காலம் எப்போ வரும் தெரியுமா? நாமும் அதே முதியோர் இல்லத்திலே விடப்படும் பொழுது. ஆனால் பிதாக்களும் பிள்ளைகளை கோபப்படுத்தாதபடி இருக்க வேண்டும் என்று 4வது வசனம் சொல்லுகிறது. பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதகத்திலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. போதகம், கர்த்தருடைய சிக்ஷையில் பிள்ளைகளை வளர்க்கணும். அப்படி நம்ம வளர்த்தோமானால் நிச்சயமாக அவர்கள் வளரும் பொழுது முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள். அவர்கள் உங்களை கனம் பண்ணுவார்கள். இன்றைக்கி நம்ம பிள்ளைகளை கோபப்படுத்துகிற போல நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா நாளைக்கு பிள்ளைகளுக்கும் நமக்கும் உள்ள உறவுகள் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதனால தான் சொல்கிறது, பிள்ளைகளுக்கு ஏற்றவாறு பிள்ளைகளை எப்படி கர்த்தரிடத்திலே நடத்த வேண்டும் என்பதை சரியாக நாம் சிறு பிள்ளைகளே, அதனால தான் பெரம்பை கையாளாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் சிறு பிள்ளைகளை நீ அதை சரிப்படுத்தி விட்டோமானால், கர்த்தருடைய போதகத்துக்குள் நடத்துவீர்களானால், ஜெபத்திலே பிள்ளைகளை பயபக்தியோடு வளர்த்தீர்களானால், பிள்ளைகள் முதிர் வயதிலே பெற்றோர்களை கனம் பண்ணுவார்கள். ஏன்னா நம்ம அங்கே எல்லாவற்றையும் விட்டுடுறோம். எதை செய்யணுமோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோடும் அந்த சிந்தையோடும் செயல்படுகிறோம். ஆனால் அந்த பிள்ளைகள் வளர்ந்த பிறகு தனக்கு தன் தாயும் தகப்பனும் அது ஒரு பாரமாய் காணப்படுகிறது. அப்போந்தான் இருதயம் உடையிறது. சார், நம்ம பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்தோமே, பிள்ளைகள் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தோமே, நீ எல்லாம் வாங்கி கொடுத்த கர்த்தருடைய அன்பை பற்றி நீ போதனை செய்தாயா? பிள்ளை கிறிஸ்துக்குள்ளாக வளர்த்தாயா? இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் பிள்ளை பிறந்த உடனே கொண்டு போய் ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணும் பொழுது போதகர் என்ன சொல்லுகிறார்? நீங்களும் என்ன வாக்கு உறுதி கொடுக்கிறீர்கள்? கிறிஸ்துக்குள்ளாக நான் பிள்ளையை வளர்ப்பீர்களான்னு கேட்கும் பொழுது வளர்ப்பேன் என்று வாக்கு உறுத்தீரே, அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றி வருகிறீர்களா அன்னு நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம்? கிறிஸ்துக்குள்ளாக ஒருவனை வளர்த்து விட்டாயானால், கிறிஸ்துக்குள்ளாக ஒருத்தியை வளர்த்து விட்டாயானால் அவர்களுடைய அன்பு பெரிதாக இருக்கும். உண்மையாகவே வேதத்துக்கு நடுங்குகிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு வளர்ந்தவர்கள் தன் தாயின் தகப்பனையும் கைவிடவே மாட்டார்கள். முதிர் வயதில் கைவிடவே மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி பிள்ளைகளை வளர்க்குறோம்? சிறு பிள்ளையிலே பேர் சொல்லி பெற்றோர்களை அழைப்பதும் மரியாதை இல்லாமல் பேசுகிறதையும் பார்த்து ரசிக்கிறோம்.
ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரர் வந்து ஜெபிக்கும் பொழுது கூட பாருங்கள், அந்த பிள்ளைகள் விளையாடி கொண்டே இருக்கும். அதை நாம் கட்டுப்படுத்த மாட்டோம். அது வளர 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 அது அப்படி தான் இருக்கும். அதற்கு பிறகு ஜெபத்துக்கு வர மாட்டேங்காங்க, ஜெபிக்கும் பொழுது கூட வர மாட்டேங்குது, ஜெபித்தா தனியாக போய் மொபைலை பார்க்குது, குடும்ப ஜெபம் சொன்னால் வரமாட்டேங்குது. இப்படி பல கேள்விக்கு பதில் எங்கே இருக்கிறது என்று பார்த்தோம்னால், நாம் வளர்த்த சிறு பிள்ளைகளை எப்படி வளர்த்தோம், அதுதான் பதில். நீ சரியாக வளர்த்திருந்தாயானால் அந்த ஜெபம் என்பதில் பிள்ளைகள் ஓடி வந்துவிடும். ஆனால் சிறு பிள்ளைகளை விட்டுட்டு சின்ன பிள்ளைகளை நல்லா ஜெபித்தான், வர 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 அப்படியே ஜெபிப்பதில்லை. எல்லா பிள்ளைகளோட சேர்ந்து மொபைலில் விளையாடுறதும் மொபைல் பார்க்குறதும் சினிமா பார்க்குறதும் இப்படி ஆகவே போகிறான். ஜெபிக்க மாட்டேங்கிறான், ஜெபிக்க மாட்டுக்கா, தனிமையில் இருக்க விரும்புகிறா. இப்படி பல குற்றச்சாட்டுகளை பிள்ளை மீது பெற்றோராகிய நீங்கள் வைத்தீர்களானால் அதற்கு காரணம் என்ன? நாம் சரியாக பிள்ளையை வளர்க்கவில்லை. ஜெப பயம் அவருக்கு இல்லை. கர்த்தரை தேடுகிற அந்த தேடுதல் அவர்களுக்கு உணர்வற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேடுகிற எண்ணமே இல்லை. அப்போ நாம் கர்த்தருடைய சிக்ஷையிலும் அவருடைய போதகத்திலும் பிள்ளையை வளர்த்தோமானால் பிள்ளைகள் சரியாக வளர்ந்திருப்பார்கள், அவருடைய வாழ்நாள் நீடித்திருக்கும், அவர்கள் நன்மைகளை கண்டடைவார்கள். காரணம், அவர்கள் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவார்கள். எவர் ஒருவர் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணவிட்டால் அவர்கள் கிறிஸ்துக்குள்ளாக வளர்க்கப்படவில்லை என்பதை உறுதியாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு மாமியார் மாமனார், இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கணவராக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், இவர்களுக்குள்ள அந்த மாமியார் மாமனாரை பார்க்கிறது போல தன் தாயின் தகப்பனையும் பார்ப்பதில்லை. தாய் தகப்பன் வேறு, மாமியார் மாமனார் வேறு என்று பார்க்கிறதுனால தான் அநேகர் இன்னைக்கு முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய தாய் தகப்பன் என்று நாம் குடும்பத்தில் பேச ஆரம்பித்து, பேசுவது மாத்திரமல்ல, உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொண்டோமோ அப்போ அநேகரை நீ முதியோர் இல்லத்திலே பார்க்க முடியாது. பிள்ளைகள் இல்லை, உற்ற உறவினர்கள் இல்லை, அதனால் தனிமையாக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு வாழ்வுக்காக இந்த முதியோர் இல்லம் ஏற்பட்டது. அந்த முதியோர் இல்லம் நடத்தப்படுகிறது காரணமே அவர்களுக்கு யாரும் இல்லை என்பதனால தான். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் இருந்தும் முதியோர் இல்லத்திலே அநேக முதியோர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தோமானால் அது எதனால் என்றால் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை சரியாய் வளர்க்கவில்லை. ஒருவேளை அவர்களை கோபப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தாய் தகப்பனுடைய அவர்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தினால பிள்ளைகள் பழி வாங்கினார்கள் என்று பார்த்தோமானால் இது பழி வாங்குவதல்ல. நாம் விதைக்கிறோம், அதை தான் நாம் அறுவடை செய்வோம். இங்கே பழி வாங்குகிறோம், நான் என் தகப்பன்கிட்ட பேசலை, என் தாய்கிட்ட பேசலை அப்படின்லாம் நம்ம சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் காலம் வரும், அதனுடைய வழி நமக்கு புரிய கர்த்தர் நிச்சயமாக வைப்பார். அவர் ஒருவரையும் விட மாட்டார், அதை புரியும்படி செய்வார். இன்னைக்கு நம்ம லகுவாய் பேசி கடந்து போயிடலாம். அம்மாட்ட பேசுகிறேன், இல்லை அம்மாட்ட பேச மாட்டேன், நான் பேசுறதில்லை. ஏன்னா சில வீடுகளில் இன்றைக்கெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வீட்டில் ஒரு குழந்தை தான். அப்படி இருந்தும் அங்கே அவர்கள் சமாதானற்ற நிலை, ஒரு சமாதானம் இல்லை. அன்னைக்கெல்லாம் 5-6 பிள்ளைகள் இருந்த நாட்கள் உண்டு. அப்பொழுது கூட அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்த கூட்டு குடும்பமாய் வாழ்ந்த குடும்பங்கள் உண்டு. இன்னைக்கு கூட்டு குடும்பமே இல்லை, 2-3 பிள்ளைகள் தான். இன்னைக்கு கூடி போனால் 2 பிள்ளைகள் இருப்பதே கடினமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார நெருக்கடி, இது எல்லாத்தின் காரணமாக இன்னைக்கு ஒரு பிள்ளையே போதும் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிற பெற்றோர்கள் இன்னைக்கு அந்த பிள்ளைகளும் கைவிட்டு விட்டால் எங்கே போவார்கள்? பெண் பிள்ளையாக இருக்கட்டும், ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், பெற்றோர்களை மறந்து விடாதீர்கள். அவர்கள் உங்களை கோபப்படுத்தவில்லை, அவர்கள் உங்களை நடத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியிலே நடத்த வேண்டும். இரண்டு காரியமும் இருக்கிறது. முதலாம் கற்பனை ஆகிய தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி நன்மையும் இந்த பூமியில வாழ்கிற நாட்களும் நீடித்திருக்கும் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் தான் சொல்லுகிறார், கோபப்படுத்தாதீர்கள், உன் பிள்ளைகளை கோபப்படுத்தாதீர்கள். அவர்களை சிருஷ்டி செய்து அவர்களுக்கு கர்த்தருடைய போதகத்தில் நடத்த வேண்டும். அப்படி நம்ம நடத்தினோம்னா இந்த குடும்பம் சந்தோஷமாயிருக்கும். ஒருவருக்கொருவர் ஆற்றி தேற்றி எப்படிப்பட்ட இன்னல்கள் போராட்டங்கள் வந்தாலும் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். காரணம், கர்த்தர் அங்கே வேலி அடைத்து வைத்திருப்பார், அங்கே சமாதானம் உண்டாயிருக்கும். இன்னைக்கு பெற்றோரிடத்துல நம்ம பேசுவதே நாம் வெறுக்கிறோமானால் நாம் யாரை மன்னிப்போம்? இல்லை, இன்னைக்கு பெற்றோர்களும் என் பிள்ளையிடத்தில் பேசுவதில்லை என்று சொல்வது எவ்வளோ ஒரு கடின சொல் இல்லையா? அதனால் பெற்றோர்களானாலும் சரி பிள்ளைகளானாலும் சரி கிறிஸ்துக்குள் பலப்பட வேண்டும், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும், ஒருவருக்கொருவர் ஆற்றி தேற்றப்பட வேண்டும். அப்படியெல்லாம் நாம் வாழ்ந்தோமானால் அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்று வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து சகலத்தையும் சகித்தார். அதனால தான் அந்த உலகத்தினுடைய இரட்சகராய் வந்து உலக பாவங்களை முற்றிலுமாய் கழுவும்படியாய் தன்னுடைய இரத்தத்தையே சிந்தினார். அந்த இரத்தம் சகல பாவங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் சகல பாவங்களையும் சுத்திகரிப்பதற்காக அவருடைய சிந்தின அந்த இரத்தம் எதை வெளிப்படுத்துகிறது என்று பார்த்தோம்னால் அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் பெற்றோரை நீ கனம் பண்ண வேண்டும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இப்படி வாழும் பொழுது இதோடு நிற்க போறதில்லை, பிள்ளைகளும் ஒரு நாள் பெற்றோர்களாய் மாறுவார்கள், அவர்களும் அந்த கனியை புசிப்பார்கள். இல்லாவிட்டால் தனித்து வெறுமையாக்கப்பட்டு கண்ணீர் கஷ்டத்தோடு இன்னைக்கு அநேக முதியோர் இல்லம் திறக்கப்பட்டதுக்கு காரணமே கைவிடப்பட்டதுனால தான். இன்னைக்கு பெற்றோர்களை நாம் கொண்டு விட்டுட்டு வந்துடலாம், நாளைக்கு நம்மை விடும் பொழுதுதான் அதனுடைய வேதனையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதற்காக இயேசு கிறிஸ்து வரவில்லை, இதற்காக அவர் நமக்கு ரட்சிப்பு தரவில்லை. எனவே எந்த கடினமான சூழ்நிலை வந்தாலும் சரி, நாம் சேர்ந்து வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். நல்ல ஐக்கியமாய் வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். அதற்கே அவர் தலைவராய் இருக்கிறார். நம் வீட்டுக்கு அவர் தலைவராக இருந்தால் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அது பெற்றோர்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், கிறிஸ்துவை முன்வைத்து வாழும் பொழுது கனம் அடைவீர்கள். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பிதாவே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையின்படி அநேகரை நான் ஆசீர்வதிக்கிறேன். எந்தெந்த காரியங்களிலே இடறி இருக்கிறோமோ அதை சரிப்படுத்தி குணமடையும்படியாய் எங்கள் இருதயங்களை திருப்புவேராக. யாரோடு கசப்போடு கர்த்தருடைய சமூகத்தில் நிற்க முடியாது, ஜெபிக்க முடியாது. எனவே பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் பேசாமல் இருந்தாலும் சரி, பிள்ளைகளிடத்தில் பெற்றோர் பேசாமல் இருந்தாலும் சரி, இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டிருக்கக்கூடியவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் தொடுவாராக. அவர்கள் உடனே சமாதானம் பெற்று சந்தோஷித்து மகிழும்படி கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. பெற்றோருடைய கண்களுடைய கண்ணீருக்கு ஆளாகாதபடி பிள்ளைகள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள, வாழ்ந்து சுயித்திருப்பதற்கு, நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்களை கனம் பண்ணுகிற ஒரு கிருபையை கொடுப்பேராக, இரக்கத்தை கொடுப்பேராக, மனம் திரும்புதலை கொடுப்பேராக. அதுபோல பெற்றோர்களும் அதை ஏற்றுக்கொள்கிற மன பக்குவத்தை கொடுப்பேராக. இந்த வேளையிலே இந்த செய்தியை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பும்படியாய், ஒருவேளை எந்தெந்த காரியங்களை இடறி இருக்கிறார்களோ அதை சொல்லி அறிக்கை செய்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள இந்த வேலையை கர்த்தர் தாமே தொடும்படியாக ஜெபிக்கிறேன். கடின இருதயம் உள்ளவர்களையும் கர்த்தர் தொட்டு சுகப்படுத்தும், பலப்படுத்தும், சகாயம் உண்டு பண்ணும். என் தேவன் தாமே ஐக்கியத்தை பெருக பண்ணும்படியாக, அவர்களுக்கு நீர் மேய்ப்பராய் இருந்து வழிகாட்டும்படியாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே எடுத்து பயன்படுத்தும், சகாயம் உண்டு பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த செய்தியை கேட்டிருக்கிற நீங்கள் எதில் இடறி இருக்கிறோம் என்று எண்ணி அதை விட்டு மனம் திரும்பி ஒருவருக்கொருவர் ஐக்கியமாகிவிட்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதா மிகுந்த சந்தோஷம் படுவார். அதனுடைய நன்மையை நீங்கள் புசிப்பீர்கள். நிச்சயமாக உங்கள் காரியங்களிலே கர்த்தருடைய கரம் பலத்திருக்கும். மனம் திரும்பி ஒப்புதல் ஆய்ந்து கொள்ளுங்கள், அது பாக்கியம். எனவே தொடர்ந்து இணைந்து ஜெபிப்போம். தொலைபேசி எண்கள் அங்கே மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது உங்களுடைய விண்ணப்பத்திற்காக நீங்கள் அதை தொடர்பு கொண்டு ஜெபித்துக் கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you. சரி, யோ.